சார், அதிமுகவினுடைய EPS தலைமையிலான அதிமுகவினுடைய பொதுக்குழு வந்து கூட இருக்கு. ஸோ இதை எப்படி பார்க்குறீங்க?
பழனிசாமி ஆட்கள்லாம் ஒன்றா கூடுறாங்க, அதுக்கு பேர் பொதுக்குழுன்னு வச்சுருக்காங்க. அவர் அவர் இதில் இருக்கவங்க தானே, அவங்க ஆளுங்களை தானே அவரே தானே போட்டுக்கிறார், அவரால் நியமிக்கப்பட்டவர். அது எப்படி அதிமுக பொதுக்குழு வருது?
ம்.
அதிமுக பொதுக்குழுனாக்கா எம்ஜிஆர் போட்ட சட்டத்தின் பிரகாரம் கட்சி தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான் அதிமுக பொதுக்குழு உறுப்பினராக இருந்தது. அந்த எலெக்ஷனே நடத்தலையே இவர்.
ம்.
இந்த எலெக்ஷனில் நாமினேஷன் வாங்குறதுக்கு வந்த அந்த இவர் என்ன என்ன குமார்
ஆர்பி உதயகுமார் ஆ.
இல்லை, அவர் என்னமோ பேர் உண்டு, அவரை பிடிச்சி உத உதன்னு உதச்சி ரத்த களரி ஆக்கி அமுச்சு விட்டாங்க.
ம்.
அது நாமினேஷன் ஃபார்ம் வாங்குறதுக்கு வந்தவர் பிடிச்சி உதச்சி இது பண்ணாங்க.
ம்.
அது மாதிரி வந்து யாரையுமே போட்டி விட போடாமல் இவரே நியமிச்சது. அது சட்டவிரோதம். அது சட்டவிரோதம். கோர்ட்டில் போய் பாஜக கூட அவருடைய உறவுனால கோர்ட்டு க்ளீனாக அது இவர் தான் கட்சின்னு சொல்லிவிட்டாங்க. அது அதிமுக ஓகேன்ட்டாங்க.
ம்.
தொண்டை யாரும் இல்லையே அதில். இவருடைய ஃப்ரெண்ட்ஸுங்களை தானே நியமிச்சுக்கிட்டார். ஒரு வேண்டப்பட்டவங்க இவர் சொன்னது ஆமான்ட்டு போக போகிறாங்க. இது பெரிய இது.
ஏன்னா இதுல தேர்தல் ஆணையம் வந்து தேர்தல் ஆணையத்துல வழக்கு இருக்கு. இப்போ இந்த பொதுக்குழு கூடுதுங்கிறப்போ அதுதான் கொஞ்சம் பேசு பொருளாக இருக்கு. கொஞ்சம் பே
தேர்தல் ஆணையம் என்னங்க? தேர்தல் ஆணையங்கிறது வந்து ஒரு பெரிய இந்த இது மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. தேர்தல் ஆணையம் அமித்ஷா கீழே வேலை பார்க்குற ஒரு கா அரசாங்க ஆஃபீஸு.
ம்.
அமித்ஷா போடுற உத்தரவை நிறைவேற்றுறவங்க தானே அவங்க. அது தேர்தல் ஆணையமே அறிவு கொடுத்துருச்சுன்னாக்கா நேற்று கட்சி ஆரம்பித்தார் விஜய், உடனே அங்கீகாரம் கொடுத்துட்டாங்க.
ஆமா. ம்.
இன்னும் உறுப்பினர்கள் இருக்க எத்தனை பேர்னு தெரியாது, நிர்வாகிகள் யாருன்னு தெரியாது, கட்சி தலைமை அலுவலகம் எங்கிறது தெரியாது. அவன் தேர்தல் ஆணையத்துடைய அங்கீகாரம் கொடுத்தாச்சு இல்லை, அதான் தேர்தல் ஆணையம்.
தேர்தல் ஆணையம் இப்போ வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதுல ஓபிஎஸ்ஸையும் வந்து ஒரு ஒரு ஆளா சேர்க்கணும், ஓபிஎஸ் சசிகலா இவங்க ரெண்டு பேரையும் சேர்க்கணும்னு சொல்லியிருந்தாங்க. இதுக்கு முன்னாடி வந்து அப்படி சொல்லலை. பட் இப்போ சொல்றப்போ மறுபடியும் தூசி தட்டுறாங்களா தேர்தல் ஆணையம் பாஜகவுக்கு தகுந்த மாதிரியே?
அமித்ஷா சொல்லியிருக்காரு, அவங்களையும் சேர்த்திக்கான்னு சொல்லியிருக்காரு, அதான் காரணம்.
ம். ஓகே.
அவ்வளோதான்.
ஸோ அதனால பாஜக தன்னோட கேமை ஏடிஎம்கே நோக்கி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
பழனிசாமிக்கு செக் வச்சுட்டாங்க, அவ்வளோ.
ம்.
என்கிட்ட என்னதான் நீ குலாம் போட்டாலும் நீ என் கீழே தான் இருந்தா மரியாதையே இரு, ஏதோ கொஞ்சம் பேசியிருப்பார் போட்டுக்க, என்ன பெரிய அமித்ஷான்னு ஏதோ சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன், ஓஹோ அப்படின்ட்டு இப்போ ஓபிஎஸ் சேர்த்து நடத்து, அப்புறம் அப்புறம் அவ்வளோதான்
ம். <laughs> அப்போ நார்த் அங்க வட இந்தியாவில் இருக்க ஏற்கனவே இந்த சிவசேனாவுக்கு ஆன ஒரு நிலைமை இங்கே ஏடிஎம்கேவுக்கும் வந்துருங்கிறீங்க.
வந்தாச்சு. அதெல்லாம் வந்து அதெல்லாம் முடிஞ்சு போச்சு.
வந்துருச்சு. ஓகே. அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி அமையுமா அப்படின்னு இல்லைன்னு தானே சார் சொல்றாங்க.
கூட்டணியில் இல்லையா அவங்க?
எல்லாம் பட்டாசெல்லாம் வெடிச்சு கொண்டாடினாங்களே.
அதான் அது அந்த ஜோ வடிவேல் ஜோக்கு தான். இதை இட்லினா சட்னி கூட நம்பாதுங்கிறது தான். பழனிசாமி வந்து பாஜக விட்டு கூட்டணி முறிச்சிக்கிட்டு போயிட்டாருன்னு சொன்னீங்கன்னா யார் நம்புவா? பழனிசாமியை நம்ப மாட்டாரு. அடிக்கடி சொல்லாதீங்க, அப்புறம் நெஜம் நம்பிட போகிறாங்கன்னு சொல்லுவார்.
ம்.
அடிக்கடி இப்படிலாம் சொல்லாதீங்க. அவரை ஒரு ஷோவுக்காக ஒரு ஷ இதுக்காக வந்து நாங்களும் அவரும் கூட்டணியில் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன காரணம்னாக்கா பாஜக எதிர்ப்பு வாக்குகள் பூரா திமுகவுக்கு போகுது.
ம்.
அதை பிரிக்கிறதுக்காக வந்து பழனிசாமி எதுக்குறாருன்னு காட்டு காட்டி அந்த பாதி ஓட்டுகளை வாங்கினாக்கா அதிமுக திமுகவுக்கு போகிற ஓட்டுகளை கொஞ்சம் குறைக்கலாங்கிறதுக்காக போட்ட நாடகம் தானே இது.
ஓகே.
அதில் அவர் சக்ஸஸ் ஆகலைங்கிறதுனால தானே விஜய் கொண்டு வந்திருக்காங்க.
ம்.
அதனால தானே விஜய் கொடுத்துருக்க அசைன்மெண்ட்டே வந்து பாஜகவையும் தாக்கணும், அதிமுக திமுகவையும் தாக்கணுங்கிறதான அவர் கொடுத்துருக்க அசைன்மெண்ட்டு.
ம்.
ஆனால் பாஜகவை எதிர்க்கிற மாதிரி காட்டினாக்கா பாஜக எதிர்ப்பு வாக்குகள் இவர் வாங்கிடுவார். அதனால் பாஜ திமுகவுக்கு அந்த ஓட்டுகள் குறையுங்கிறது தான். இந்த மாதிரியான ராஜதந்திர நிகழ்ச்சிகள்லாம் வச்சுக்கிட்டு தான் பாஜக இவ்வளோ பெரிய ட்ராமா ஒன்று போட்டுக்கிட்டு சிரிக்கிறாங்க. உலகமே சிரிக்குது இதெல்லாம் பார்த்து.
ஏன்னா அதிமுகவோட அதுக்கு முன்னாடி இந்த களக்குழுக்கு ஒவ்வொருத்தரா போனப்ப அது எல்லாமே சண்டைகள்லாம் மானுச்சு. அதை நியூஸ்ல எல்லாமே நீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு நேரத்துல திரும்பி பொதுக்குழு கூடும்போது ஏதாவது மறுபடியும் ஏதாவது சின்ன சின்ன சண்டைகளோ வாக்குவாதங்களோ வர வாய்ப்பு இருக்கு.
அதில் வந்து கொள்கை ரீதியான அடிப்படை இருக்காதுங்க. கொடுக்கல் வாங்கல தான் அடிதடி இருக்குது.
ம்.
அதுதான் கொடுக்கல் வாங்கல் அடிதடி.
ஓகே.
அது
ம். ஸோ அதனால எதுவும் பெருசா எதிர்பார்க்க.
அது கொள்கை ரீதியான அடி அடிதடியெல்லாம் ஒன்று
ஓகே. அண்ணாமலை இப்ப திருப்பி வந்திருக்காரு. சமீபத்துல அந்த பேட்டி ஒண்ணு கொடுத்திருந்தாரு. தேர்தல் நெருங்கக்கூடிய சமயத்துல ஏற்கனவே ரெண்டு ஃபைல் விட்டுருக்கேன் டிஎம்கேவுக்காக, இப்போ மூணாவதா ஒரு ஃபைல் வந்து விட போறேன் அப்படின்னு ஒண்ணு சொல்லியிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க? எலெக்ஷன் நெருங்குறப்ப தான் அதை விடுவாராம்?
இல்லை. அது அந்த காலத்தில் நாங்கள் சின்ன பசங்களாக இருக்கும்போது பாங்கு பாம்புக்கும் கிரிக்கும் சண்டை விட்றேன்னு சொல்லி வித்தை காட்டுவாங்க.
ம். ம். ஆமா,
அதுக்குள்ளார அந்த நாமளும் பாம்புக்கும் கிரிக்கும் சண்டை விடுவார் விடுவார்னு காத்துக்கிட்டோம். அதுக்காக பல்பொடி வியாபாரம் எல்லா வியாபாரம் முடிஞ்சிடும். முடிஞ்சிட்டு பாம்பையும் கிரி கூட்டிகிட்டு போயிடுவார். அடிச்சவங்க விட மாட்டார்.
கடைசி வரைக்கும் சண்டையே இருக்காது.
அதே தான் அண்ணாமலை பாம்புக்கு கிரிக்கு சண்டை விடுறேன்னு சொல்லிக்கிட்டே இருப்பார், கேட்டுக்கிட்டே இருக்க வேண்டியது.
ம். இல்ல அவர் ஏன்னா அந்த டிஎம்கே ஃபைல் ஒன்று விட்டாங்க, அது கொஞ்சம் பேசு பொருளாக இருந்தது. ஃபைல் டூ இருக்கப்ப பெரிய ட்ரங்கு பொட்டியெல்லாம் கொண்டு போய் ஆளுநர்கிட்ட கொடுத்தாரே, அந்த ட்ரங்கு பொட்டி என்னாச்சு, அது அதுக்கப்புறம் என்னங்கிற ஒண்ணுமே தெரியலையே.
ட்ரங்க் பொட்டிக்குள்ளார அவர் சட்ட தூய்மையெல்லாம் வச்சுருந்துருப்பார்.
அவ்வளோ பெரிய ட்ரங்கு பொட்டிக்குள்ளையா?
அப்படின்னு அவ்வளோ பெரிய பொட்டியில் ஃபைல் வச்சுக்கிட்டு போகிறாங்கன்னா புரியலையே எனக்கு. இப்போ ஃபைலை வந்து ஃபைலை தூக்கிட்டு போவாங்க.
ம்.
இப்போ ட்ரங்க் பொட்டியில் தூக்கிட்டு போகிறாங்கன்னா பழைய பேப்பர் தூக்கிட்டு போயிருப்பார். வேற என்ன இருக்கும்?
ஓகே. ஸோ இந்த ஒரு இதில் ஏன்னா ஃபைல் டூலேயே ஒன்றும் பெருசாக தெரியல. ஸோ
என்ன இருந்ததுன்னு யாருக்குமே தெரியாது.
ம்.
கவர்னர்கிட்ட பொட்டி கொடுத்துட்டு போனாருங்கிறத அவர் அதுக்குள்ளே கரைச்சி கூட இருந்திருக்கலாம், யாருக்கு தெரியும்.
ம். இல்லை அவர் என்ன கோடிட்டு காமிச்சார்னா, நீங்கள் வேணா பாருங்க, ஃபைல் டூவை விட பிரமாதமாக ஃபைல் த்ரீ இருக்கும் அப்படிங்கிறார்.
இப்போ இன்னும் பெரிய பொட்டி வாங்கிட்டார்.
டிஎம்கே அசைச்சிரும், கலகலத்து போயிடும்.
இன்னும் இதை விட பெரிய பொட்டி வாங்கிட்டாருன்னு அர்த்தம். மரப்பொட்டி வாங்கியிருப்பார். இது வரல ட்ரங்க் பொட்டி இந்த சைஸில் வந்து மரப்பொட்டி வாங்கியிருப்பார். பா பெருசாக இருக்கும்.
ஓகே. ஸோ ஏன்னா இப்போ சீமான் மேலே வைக்கக்கூடிய ஒரு இது குற்றச்சாட்டு விமர்சனம் என்னவா இருக்குன்னா, நாம் தமிழ்லேருந்து நிறைய பேர் இப்போ விலகிட்டே போயிட்டு இருக்காங்க. ஒருவேளை ஃபியூச்சர் இன்கேஸ் பாஜக ஒருவேளை சீமான முதல்வர் வேட்பாளரா அந்த மாதிரியா தமிழகத்தில் அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்குமா?
கட்சி விட்டு எல்லாரும் வெளியே போகிறாங்கிறங்க, அப்புறம் வந்து முதல்வராகிறாங்கன்னு என்ன அர்த்தம் புரியலையே. ச ஒன்று கொண்டு சம்மந்தமே இல்லையே. கட்சி விட்டு எல்லாம் வெளியே போயிட்டால் ஒண்டி அளவு தூக்கி தூக்கிட்டு வந்து சீஃப் சீஃப் மினிஸ்டர் ஆக்குவாங்கன்னு எப்படி ஆக்குவாங்க?
ம்.
நியமிக்க போகிறாங்களா? கவர்னராக போடுறாங்கன்னு சொல்லுங்க, அக்செப்ட் பண்ணலாம். சீஃப் மினிஸ்டர் எப்படி போட முடியும்?
ஓகே.
கவர்னராக கொடுக்கறதுக்கு சான்ஸ் இருக்கு.
ஓகே. கவர்னர் இது அப்ப சீமானுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றீங்க.
ஏறத்தாழ அனாதை ஆகிட்டார். அனாதைகள் அரசியல் அனாதை ஆனவங்களுக்கு கொடுக்குற போஸ்ட் தானே கவர்னர் போஸ்ட்டு. அதனால் சீமானுக்கு கவர்னர் போஸ்ட்டுக்கு சான்ஸ் இருக்கு.
ம். ஓகே. ஆனா முதலமை முதல்வர் அந்த மாரி ம்.
முதல்வர் போஸ்ட்டுக்கு எலெக்ஷன் நிற்கணுங்க. எம்எல்சி அது கவுன்சில் இருந்தாலாவது கவுன்சில் மூலமாக வந்தாலாம் எலெக்ஷன் இல்லாமல். இப்போ கவுன்சில் இல்லை, எலெக்ஷன் மூலமாக தான் வந்தே ஆகணும்.
ம்.
ஆனால் எலெக்ஷன் அது அதுக்கான வாய்ப்பு க தொண்டனே இல்லாத கட்சியை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவீங்க?
ஓகே.
எல்லாங்க நீங்கள் தான் சொல்கிறீங்க கட்சி விட்டு எல்லாம் வெளிப்படுத்துக்கு போகிற அனாதை நிற்கிறார். அவர் யார் வந்து சட்டமன்றத்துக்கு நிற்க, தேர்தலில் நிற்கிறதுக்கு கூட நாமினேஷனில் கையெழுத்து போடுறதுக்கு கூட அவங்களுக்கு ஆள் இல்லைங்கிற அளவுக்கு நீங்கள் பேசுகிறீங்க. அப்படி இருக்கும்போது எப்படி நாமினேஷனே போட முடியாத ஒரு ஆள் எப்படி எம்எல்ஏ ஆக முடியும்? எப்படி எம்எல்ஏ ஆகாத ஆள் எப்படி வந்து சிஎம் ஆக முடியும்?
இல்ல இந்த மாரி அ ஒரு நல்லா இருக்கிற கட்சிய திருப்பி கொலாப்ஸ் பண்ணி விடுறதும், ஒரு சின்ன கொலாப்ஸ் ஆகியிருக்கிற ஒரு கட்சியை திருப்பி அ பெருசா காமிக்கிற மாரி வேலைகள பாஜக பண்ணியிருக்காங்க இல்லையா? நார்த்ல.
பாஜகவை பற்றி பேசவே பேசாதீங்க. அவங்க எதை பற்றியும் கவலைப்படுறதில்லை. அவங்க என்னத்துக்கு கவலைப்படணும்?
ம்.
அவங்ககிட்ட எலெக்ஷன் கமிஷன் இருக்குது.
ம்.
யார் ஜெயிக்கணுங்கிறத லிஸ்ட்டை கொடுத்து இதெல்லாம் ஜெயிச்ச மாதிரி காட்டுன்னா அவங்க காட்டிட்டு போக போகிறாங்க.
பட் தமிழ்நாட்டுக்குள்ள அவங்க பவர் இல்லல்ல. அதுக்காக சொல்ல
தமிழ்நாட்டுக்குள்ளார அவங்க ஏன் செய்யலைன்னா சில விஷயம் அவங்க வந்து இப்போ மகாராஷ்டிரா இருக்குது.
ம்.
மகாராஷ்டிராவில் நடந்த எலெக்ஷன் நீங்கள் பார்த்தீங்க, அது ஒரு எலெக்ஷன்.
ஆமா.
அது ஒரு ஊரே சொல்லுது நாங்கள் ஓட்டே போடல, எப்படியா போட்டேன்னு கேட்குறாங்க.
எஸ். ஆமா.
அது அதுலேயே எலெக்ஷன் கமிஷனோட யோகிதை பட்டவர்த்தனமாக தெரிஞ்சு போச்சு. இப்போ மொத்த ஓட்டு மொத்த வாக்காளரை விட பத்து லட்சம் வாக்குகள் அதிகமாக விழுந்தது. எப்படி விழுந்ததுன்னு யாருக்கும் இன்றைக்கி வரல கேள்வி இல்லை. கோர்ட்டுக்கு போக விட கோர்ட்டுக்கு போனாக்கா ஆட்டோமேட்டிக்காக அது அவங்க பக்கமாக தான் போகுது.
ம்.
ஓ ஏதோ ஒரு பயங்கரமான வியாக்கியானம் சொல்கிறாங்க.
ம்.
அதை நம்பாதவர்கள் ஏன் எலெக்ஷன் நின்றீர்கள்னு கேட்குறாங்க கோர்ட்டில். இதுதான் கோர்ட்டுடைய தீர்ப்பாக இருக்குது.
பட் ஆனா ஏன்னா மகாராஷ்டிரால காங்கிரஸுக்கு வலு இந்தியா கூட்டணிக்கு வலுவான ஒண்ணா இருக்கும். காங்கிரஸுக்கு அங்க வலுவானதா இருக்கப்ப, அங்கேயுமே வந்துட்டாங்கங்கிறப்போ, இங்க தமிழ்நாட்டிலேயும் அந்த மாதிரியான ஒரு பிளான் அவங்க எடுக்கலாம்.
ஐயா தமிழ்நாட்டில் அவங்க வரமாட்டாங்க.
ம்.
ஏன்னா மகாராஷ்டிரா வந்து வர்த்தக capital, business capital of India.
okay. ம்.
Administration capital தான் டெல்லி.
ம்.
பிஸ்னஸ் கேபிட்டல் வந்து இந்தியா, அது மும்பை.
ம்.
கர இது கல்கத்தா என்னன்னாக்கா லேபரர் கேபிட்டல் ஆஃப் இந்தியா. அது அங்கே தொழிற்சங்கங்கள் ஜாஸ்தி. அதனால் வர்த்தகர்களை பிஸ்னஸ் கேபிட்டலில் நீங்கள் கை விட்டீங்கன்னாக்கா நாளைக்கு உங்களுக்கு யார் பணம் கொடுப்பா?
ம்.
அதானுடைய மிகப்பெரிய பிஸ்னஸ் பூராமே மகாராஷ்டிராவில் இருக்குது. அவங்களுக்காக தானே இவங்க ஆட்சியை நடத்திக்கிட்டு இருக்காங்க. மகாராஷ்டிரா விட்டாக்கா கதை கந்தலாயிடும். அதானி போயிட்டாக்கா மோடி எங்கே இருக்குது?
ஓகே.
அப்புறம் இவ்வளோ நாள் உன்னை வச்சுக்கிட்டு இருக்கிற பிரைம் மினிஸ்டராக வச்சுக்கிட்டு இருக்கோம், எனக்கு என்ன பண்ணணும் அம்மா அதானி கேட்டாக்கா மோடி எப்படி பதில் சொல்ல முடியும்?
ஓகே.
அதனால தான் அவங்க என்ன ஆனாலும் சரின்னு போய் ஒரு ஓட்டு கூட விழுவாத இடத்துல வந்து பாஜக ஜெயிச்சிருச்சுன்னு காட்டினாங்க.
ம்.
மக்கள் மறியெல்லாம் பண்ணுறாங்க. ஆக எதை எதை வேணாம். ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரை அவங்களுக்கு கவலை இல்லை. மிஞ்சி மிஞ்சி போன இரநூறு எல்லா இடத்துலையும் ஜெயிச்சாங்க. எத்தனை சீட்டு? நாற்பது.
ம்.
நாற்பது வச்சு டெல்லியில் என்ன பண்ணிட முடியும்? வந்துட்டு போ, ஆசையை தீர்த்துக்கோ.
ஒண்ணும். ஆமா.
அதில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா எலெக்ஷன் கமிஷன் நேர்மையாக நடந்ததுன்னு காட்டுறதுக்காக இங்கே தமிழ்நாட்டு கேரளாவுடையும் நேர்மையாக நடத்திடுவாங்க எலெக்ஷன்.
ம். மத்த இடங்கள்ல அவங்க வச்சது தான்.
மற்ற இடங்கள்ல அது மகாராஷ்டிராவில் தெலுங்கு. அப்போ தமிழ்நாட்டில் எப்படி ஜெயித்தோம்? உடனே நீங்கள் தான் கேட்பீங்க, அங்கே மாத்திரம் எப்படி ஜெயித்தோம்?
ம். ஆமா.
அதுக்காக தான் அந்த கேள்வி கேட்கறதுக்காக தான் சில இடங்கள்ல இவங்களாக தோப்பாங்க.
ம்.
ஹிந்தி பெல்ட்டில் பாஜக தோக்கவே தோக்காது.
ம்.
இந்த எலெக்ஷன் கமிஷன் கையில் இருக்கிறவங்களும் அவங்க தோக்கவே மாட்டாங்க. அதே மாதிரி இந்த சில மா மா மாநிலங்களில் அவங்க தோக்கவே மாட்டாங்க.
ம். அதுக்கான வேலைய பார்த்துட்டாங்க.
ஆ பார்த்துருப்பாங்க. அடுத்த மாநிலங்க ஜார்க்கண்டு, அங்கே தோ அட்ரஸ் இல்லாமல் தோக்குறாங்களே, எப்படி தோத்தாங்க?
ம். ஆமா.
அதுக்கு அந்த பக்கம் இருந்த உத்தராஞ்சலில் இவங்க ஜெயிக்கிறாங்க.
ஆமா.
ஏன்னா உத்தராஞ்சல் ஹிந்தி பேசுகிற இடம், அங்கே விட்டுறக்கூடாது.
ம்.
ஒரு கருத்து கணிப்பு கூட இவங்க நடத்தின கருத்து கணிப்பு கூட இவங்களுக்கு எதிராக தான் இருந்தது.
ஆமா.
கருத்து கணிப்புகள் மக்கள் யாருக்கு ஓட்டு போடுவாங்கன்னு இருக்குது. வாக்கு வாக்கேந்திரம் யாருக்கு ஓட்டு போடுங்கிறது அமித்ஷா கிட்ட இருக்கு.
ஓகே.
அதை நீங்கள் இதெல்லாம் இன்றைக்கி அமித்ஷா கையில் வாக்கேந்திரம் இருக்கிற வரையிலும் தேர்தலை பற்றி பேசுறதுல அர்த்தமே கிடையாது.
இந்த நேரத்தில் இணைந்து உங்களுடைய கருத்துக்களை வழங்கி மிக்க நன்றி சார்.